மனே முருகா தவணம் ஊரில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்குன்னு டிவியே சார் யார் வாங்க சார் நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல என் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் இருக்கா இந்த கேஷக்ட்லோ புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறேனுங்க ஆங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஸ்டம்ஸ் எது கஸ்டம்ஸா உன் கடையில கஸ்டமர் வேலை செய்யற வந்துருக்கய்யா அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நான் கஸ்டம்ஸ் ஆபீசர் டேய் மேல போடா கஸ்டம்ஸ் ஆபீஸர் வீட்ல இந்த நாய போய் பார்க்க வேலை டேய் உட்ராசிக்கண்ட போயா உண்ணுக்கு

ஒழுங்கா பாரு பாக்குறது விட்டு கையக்கார விட்டு ஓடிறாதமா கையை கட்டு பொதுதாகத்தே விட்டு கட்டு இது <laughs> ஒத்துக்காவல் <laughs> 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 <laughs>

ஆஹ் ஒரே வெயில் அல்லிங்க நம்ம தோப்புல ஒரு எள்ளி இது நம்ம தோப்புங்களா ஏன் தோப்புங்க தோப்புல எத்தனை இருக்குங்க அது ஆமாங்க சரி சரி இந்த இந்த நான் இந்த இருக்காது நமக்கு எப்ப தேவையோ அப்ப இருக்க மாட்டானுங்க தெரியுமா என்னங்க இப்படி நான் இருந்து எனக்கு ஏன் உங்களுக்கு தெரியாதா நான் பாருங்க நான்

அதாவது கொப்பரை காய் கிடைச்சா உடனே எண்ணெய் புளிஞ்சிரணும். ஆ புளியலான்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்க கிடைக்கலையே. அதுக்கு என்ன? அவங்க புளியல. வாங்க புளியல. வாங்க. வாங்கடா. ஓடவேல. ஐயோ ஐயா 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 அடியறியா ஐயோ ஐயோ ஜமா ஐயோ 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 மன்னிச்சிருங்க.

மூணு நாளைக்கு இருக்குன்னு அடி மாறி வந்த மயில் இப்ப மழை அடிக்க போகுதடி ஏறி வந்த வெயில்லை இப்ப ஏழைகளை வாட்டுதடி மாறி வந்த மயில் இப்ப மழை அடிக்க போகுதடி ஏறி வந்தவையில் இப்ப ஏழை

சினிமாவுல ஆடுறப்போ உங்க தாத்தா சின்ன வயசுல சிலம்பாட்டை ஆடுற மாதிரி மலிச்சு மலிச்சு நான் ஆடிபுட்டியோ பாட்டியாது நாயில் நாயில் சொல்லிட்டா நாங்க ஒத்துக்க முடியுமா குட்டியே தெரியாத ஆடும் பிள்ளைய தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா

என்ன பாய் இப்படி தலைதறிக்கு ஓடி வர்ற எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எது எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்ன முதல் மரியாதை படம் பார்த்து அப்படியே தியேட்டர்ல இருந்து ஓடி வர்றியா அதுலதான் ஒருத்தன் கோடங்கி அடிச்சிட்டு எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் உண்மைன்னா நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுக்கு ரோடு போடுறதுல எவ்வளவு கமிஷன் அடிக்கிறானுங்க பாலம் கட்டுறதுல எவ்வளவு பணத்தை பதுக்கிறானுங்க எத்தனை பெரிய மனுஷங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல பங்கு இருக்கு இல்ல இந்தியாவுல இருக்கிற எத்தனை பேருக்கு வெளிநாட்டு பேங்க்ல பணம் இருக்கு அந்த உண்மையை தெரிஞ்சிக்கணுமா அட அது இல்லன்ன இந்தியாவுல நிறைய பேர் படிச்சுபுட்டு வேலை இல்லாம இருக்காங்க அந்த உண்மையெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க அத விட உண்மை தெரிஞ்சாங்கன்னா நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விலா வரியா வந்து சொல்றேன் வச்சுமா இந்த விலா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்குற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க இல்லையா இப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் என்னவே இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவ் தாண்டி ஏதாவது சிறுமசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணக்கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன் இவன் எதுக்காக ஓடுறான்

அந்த சினிமா பட்டில் நடிச்ச நான் இல்ல இல்ல பேச சொல்லுமா அவ ஆரேங்கற உண்மை எனக்கு தெரியும் ஆகும் சீக்கிரமா சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு edit பண்ண நீ சொல்லு அது வேற யாரும் இல்ல அந்த டிவில பாட்னது இவர் தான் ஐயாடா இல்லடா என் காலை கடிச்சு துக்குடி போல இருக்கு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு

அதெல்லாம் விட முடியாது லேசா விட முடியாதுயா என்ன சொல்லிற ஓ ஓ நமக்கு வர வேண்டியதெல்லாம் வந்தாச்சு அவங்கள மன்னிச்சிடலாமா போடு டேய் இனிமே காட்டுல போய் மரம் வெட்டுறதுன்னு எங்கிட்ட சொல்லிட்டு போனோம் அப்பதான் நம்ம எல்லாருக்கும் சேஃப் யோ இனிமே தேக்கு மரத்தை வெட்டினீங்க துளைச்சு போடுவேன் சத்திரபரமா வெட்டுக்கா அப்பதான் நமக்கு லஞ்சம் அதிகமா கிடைக்கும் உங்களுக்கு ஒண்ணுமே

மந்திரியை தூக்க முடியும் முடியும்டம்பி மந்திரியா என்ன பொம்பளை பேச்சு போயிட்டு இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு அதான் உனக்கு நல்லது நம்ம கடைக்கு நல்லது என்ன இருக்குது காத்திறங்கிருக்குது காத்தர் முதல்ல நீங்க ஒரு சேர் கொண்டு வந்து ம் போடுற நீ காத்தடி அத பாத்தடி อะไ

கையை கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் செய்ய முடியாதுடா கற்பலையில மிதந்துகிட்டு இருந்த காத்தடிச்சு கெடுத்து முட்டி அடா பாடுவா பியூட்டிஃபுல் இந்த டேஃபுல் என்ற தங்கலை ரொம்ப நிலை இருக்கு இது எங்க தாத்தா பாட்டிக்காக கட்டினது

கேட்க அவசர நிச்சயமா குடிப் போற. வர வர இந்த வீடியோ கரங்குல நம்ப முடியல. இது கரெக்டா இருக்கான்னு பாத்துறோம். ஹே! போ, போ, போ. என்னடா இது? இந்த அடிக்குற வெள்ளை வெடிக்கறாதீங்க. ஒரு படத்தோட நீலாம் பதினாலாயிரம் அடி. அதுதான் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன பிழிச்சு போட்டு அலந்து பாத்துட்டு இருக்கறியா? அய்யய்யோ! அண்ணா நீங்க என்ன வந்துட்டீங்க? என்னடா ஏமாந்துட்டேன் வந்துட்ட? இதுல படமே தெரியல. படம் இதுல எப்படிடா படம் தெரியும்? வாங்க அங்கேட்டே. எங்க ஊர்ல 5 வீசா கொடுத்து புளி மாங்கி பார்த்தேன் செக் பண்ணு புதுப்படம் கூட்டம் நிறைய வரும் சவுண்டு குடுத்து டிஸ்டர்ப் பண்ணிராத நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் சரி அம்மா இது என்ன பேய் படம் பேய் படத்துல மாட்டற அத்திரிடா.

அது என்ன நாயோட பிஸ்கட் பொறையெல்லாம் திங்குறதுக்கு பாம்புடா விடுறோம் சரி நான் புடிச்சிடுறேன் இந்த ஆறாயிரத்தி ஐநூத்தி கழிச்சிருங்க நான் முடிச்சிடறேன் டே நீ புடிச்சிடுறே நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிடுங்க நான் பிடிச்சிடுறேன் டே நீ பிடிச்சிடுற நான் கழிச்சிடுறேன் நீங்க கழிச்சிருங்க நான் பிடிக்கிறேன் நீ நான் ரைட் என்னடா போற ஓடியாங்க ஓடியாங்க பாம்பு ஓடியாங்க ஓடியாங்க நல்ல பாம்பு ஓடியாங்க

அய்யோ நான் இல்லைங்க நான் கோல் இல்லைங்க அப்போ வாழ வேண்டி இவங்களை கொண்டுட்டாரு அறுபது உடம்பு தண்ணி ஊத்துனா என்ன அப்புறம் கல்யாணம் நடக்கும் அப்புறம் கொண்டு யோ கறி கிடக்க கொஞ்சம் வரீங்களா உம் உம் எடுபடி

ஐயா நீ பெரியவர் ஏங்க எல்லாம் விழல கூடாது உட்காருங்க நான் தாಳ್ விட்டுடனேப்பா நீங்க என்ன சொல்றீங்க காடை குடிப்பா சொல்றேன் பாபா இவ்வளவுதானா இதுகாக எங்க அண்ணே கெடிக்கற மாட்டேனா சொல்லுவாரு யாரு எங்க பதனாலி தான் நீ யாருக்குப்பா பொண்ணு கட்டி வந்திருக்க அர டிவிண்டக்கு வச்சிருக்கற அவருக்கு தாங்க தம்பி அட என்ன இது யா ஒண்ண கள்ள எடுத்துட்டு

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத அந்த உறவுக்கு பெயர் என்ன கூச்சப்படாதமா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவரை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் என்ன என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொள்ளமா பேசுறேனா நான் கத்திரது கும்பகோணம் கோவர்மே இடிஞ்சு விழுந்திருக்க முடியே பால் நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்கள நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன டேடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர் பால் அடிச்சு போடுவேன் இவர் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்ப நான் அதையாரி கேட்டா உறவுக்கு பேர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

ஒா முடிய ஒன் சுத்தம் நமக்கு இதுதான் சந்திருப்போம் டே மாங்குட்டத்திலையா பணம் கொட்டத்திலையா பன்னித்தலையா கோவிட் தலையா நாரித்தலையா

음 <laughs> <laughs> uh.